Hi hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாட்டர்டே அண்ட் சண்டேவோட 2 நாள் வீடியோவை தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து சாட்டர்டே மார்னிங் ஊருக்கு போயாச்சு. எதுக்காக அப்படின்னா, நம்ம பூசணிக்காய் போட்டிருந்தோம் இல்லையா, அது வந்து பறிக்க போகிறோம். வியாபாரியை வந்து அவங்களே காட்டுக்குள்ளே பறித்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் அப்படி எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு கிடைக்கிற ரேட்டில் வந்து பாதி தான் கிடைக்கும். அதனால நம்ம வந்து இப்போ விலை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பூசணிக்காயெல்லாம் பறித்து நம்ம வீட்டில் கொண்டு போய் அடுக்கி வைக்க போகிறோம். நமக்கு எப்போ விலை ஏறுது இல்லை அப்படின்னா நம்ம மார்க்கெட்டில் கொடுக்கலாம். அதுக்காக வந்து இப்போது நம்ம வந்து பறிச்சுட்டு போய் நம்ம வீட்டில் அடுக்க போகிறோம். அதுக்காக தான் நாங்கள் வந்து மெயினாக ஊருக்கு போயிருந்தோம். மேக்ஸிமம் எல்லா பூசணிக்காயும் பழுத்துருச்சு. நமக்கு வந்து வேலை பயங்கரமாக இருக்க போகுது. ஏன்னா நிறைய இது ஃபஸ்ட்டு பேட்ச்சு நிறைய பூசணிக்காய் பழுத்துருச்சு. செகண்ட் பேட்ச் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். தேர்டு பேட்ச் வந்து ரொம்ப கம்மியாக வரும். அவ்வளோதான், 3 பேட்ச் தான் இந்த வந்து பூசணிக்காயில் எடுக்க முடியும். ஆனால் இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்கோம், அதிகமாக போட்டிருக்கோம். அதை எப்படி நம்ம வந்து ஒன்று சேர்த்த போகிறோம்னு தெரில. எங்கள் தோட்டம் வந்து எப்போவுமே பச்சை பசேல்னு தான் இருக்கும். தண்ணி வந்து வற்றவே வற்றாது. அதனால் வந்து பச்சை பசேல்னு இருக்கும். காஞ்ச மாதிரி நம்ம ஒரு பயிர் கூட நம்ம பார்க்க முடியாது. கொஞ்சம் வந்து மாட்டுக்கு தட்டு போட்டிருந்தோம், அதுதான் வந்து அறுத்து போட்டிருக்காங்க. சமக்கிறதுக்காக 3 பேர், 3 வந்து ஜென்ட்ஸ் கூப்பிட்ருந்தோம். அவங்க வந்து பூசணிக்காயை வந்து பாத்திரத்தில் போட்டு சமைப்பாங்க. மற்ற அத்தையும் அம்மா அவங்களாம் அறுத்து வச்சுருப்பாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் டிராக்டரில் அடுக்கிற வேலை இதுதான் இருந்துச்சு. ஆனால் பயங்கரமாக வெண்டு கழன்றுச்சு 2 நாள் வேலையும். இதுக்கெல்லாம் வந்து தாராபுரம் போய் 1 வீக் ரெஸ்ட் எடுத்தால் தான் நம்ம வந்து அடுத்த ரொட்டீன் வந்து கொண்டு போக முடியும். எல்லோரும் வந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து டிராக்டர் வந்திருக்கு.
இனி வந்து யார் யார் என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்கவுங்க அந்தந்த வேலை வந்து செஞ்சிட்ருப்பாங்க. அவங்க வந்து சுமந்துட்டு வருவாங்க 3 ஆட்கள். அப்புறம் அத்தை அம்மா வந்து எடுத்து கொடுப்பாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து அடுக்கிற வேலை. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவர் வந்து முறச்சிக்கிட்டே வந்து உனக்கு வேறு பொழப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பார்த்துட்டு அவர் வாங்கி அடுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நானும் வீடியோ கட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து 3 லோடு எடுக்கணும், நாளைக்கு வந்து 4 லோடு எடுக்கணும். இதுதான் வந்து பிளானிங். அதனால் ஈவினிங் டைம் வேறு ஆகிட்டே இருக்குது. இந்த லோடு வந்து அடுக்கி முடிக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆயிடுது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக அடுக்கிட்டு இருந்தோம். அடுக்கி முடிச்சுட்டு ஃபைனலாக மேலே ஏறி அடுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து உள்ளே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் எல்லோரும் வந்து வீட்டில் திருப்பி இறக்கி அடுக்கணும்ல, அதனால் எல்லோரும் வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காகவே டிராக்டரில் வந்து போனேன். ஏன்டா டிராக்டரில் போனேன்னு ஆயிடுச்சு. குலுக்குது, அங்கிட்டு சாயுது இங்கிட்டு சாயுது, நம்ம விழுந்துருவோன்னு பயமாக இருக்குது. ஃபுல் லோடு வச்சு வரப்பில் ஏறி இறங்கும்போது டிராக்டர் கீழே வந்து சாயிற மாதிரியே இருந்துச்சு. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து குளத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். குளத்துல வந்து தண்ணி இல்லை. ஆனால் அதில் வந்து பாதை போட்டு நம்ம வந்து டிராக்டர் போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து தண்ணி இருக்கப்போ நான் வந்து காமிக்கிறேன். நம்ம வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் வந்து தக்காளி நட்டுருந்தாங்க. இறங்கி கொஞ்சம் தக்காளி பறிச்சுட்டு நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். இனி போய் வீட்டில் வந்து ஒரு ஒரு பூசணிக்காயாக நம்ம எடுத்து கொடுத்து கீழே வந்து அடுக்கணும். அதுக்குள்ளே வந்து பெண்டு கழன்றும். வீட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. அதுக்குள்ளேயே எல்லோரும் வந்துட்டாங்க. எங்கே அடுக்கிறது அப்படிங்கிற பிளானிங் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிளானிங் பண்ணிவிட்டு கீழே வந்து தார்ப்பாய் விரித்து அதுக்கு மேலே சூடு வரும்ல, அதுக்காக வந்து தென்னம்பட்டையை போட்டு அடுக்கிறோம். இது வந்து எப்படியும் ஒரு மாதத்து வரைக்கும் தான் தாங்கும். அதுக்குள்ளே வந்து இந்த பூசணிக்காய் எல்லாமே நம்ம சேல் பண்ணி காசாக்கிடணும். இல்லைன்னா அடியில் இருக்கிறது எல்லாமே இத்து போயிடும், நமக்கு வந்து பெரிய லாஸ் ஆயிரும். ஃபஸ்ட்டு லோடு அடுக்கி முடிச்சுட்டு இது வந்து செகண்ட் லோடு வந்து போய்கிட்டு இருக்குது.
பூசணிக்காய் பறிக்கிறவங்களுக்கும் எடுத்து அடுக்கிறவங்களுக்கும் பெருசாக வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சுமந்துட்டு வர்றாங்கள்ல, அவங்களுக்கு வந்து ரொம்ப ஷோல்ட்ரு பெயினெல்லாம் வந்துருச்சு. ஆனால் வேறு வழி இல்லைல்ல, பண்ணித்தானே ஆகணும். செகண்ட் ட்ரிப் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஓட்டிகிட்டு வந்தார். நான் வீடியோ எடுக்கிறதுக்காகவே நான் வந்து அவர் கூட போனேன். நம்ம இப்போ போகிறோம் பாருங்கள், அமேசான் காட்டுக்குள்ளே வந்து அரிய வகை மூலிகை பறிச்சுட்டு போகிற மாதிரி ஒரு குட்டி சந்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. முள்ளெல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டால் தான் நமக்கு வந்து ஒரு வந்து அமௌண்ட் ஆகும்.
சாட்டர்டே வந்து 3 லோடு எடுத்துட்டு அவருக்கு டியூட்டின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. நான் சண்டே வந்து நம்ம தான் எடுக்கணும். அதுக்காக சண்டே மார்னிங் கிளம்பியாச்சு. காலையில் 7 மணிக்கே வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெயிலுக்கு முன்னாடி போனால் சீக்கிரம் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லோரும் உள்ளே போயிட்டாங்க. நாங்கள் சமைச்சி வச்சுட்டு நானும் பாப்பாவும் செகண்டாக போனோம்.
ஜம்ப்பு. இந்த பெரிய ஆற்றை கடக்கணும் நம்ம இப்போ. ஆ சரி, போ போ போ.
நம்ம சூரியகாந்தி வந்து அறுவடைக்கு தயாராகிட்டுருக்கு. அந்த பூவெல்லாம் விழுந்துருச்சு கீழே. இதுக்கப்புறம் வந்து தண்ணி நிறையா பாய்ச்சி விதைய வந்து நல்லா ஊற வச்சு அப்போ தான் எடை வரும். அதுக்கப்புறம் ஒரு 20 to 25 நாளில் வந்து நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அறுவடை பண்ணி காசாக்கிட வேண்டியது தான். நாங்கள் போகிறதுக்குள்ளேயே வந்து ஒரு நடை ஃபுல் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஒரு 3 to 4 load ஆகும். அதை எடுத்துட்டு நம்ம போய் அங்கே அடுக்கி வச்சுட்டு நம்ம தாராபுரம் கிளம்பிட வேண்டியது தான். அப்போ தான் நாளைக்கு ஸ்கூல் போக முடியும். இன்றைக்கி போய் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும். இந்த வேலையெல்லாம் முடிக்கவே 3 மணி ஆயிடுச்சு. நாங்கள் கொண்டு போய் அங்கே அடுக்கி வச்சுட்டு ஃபைனலாக இப்படி தான் இருந்துச்சு. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you so much. Happy ending. Tata, bye.